சக்கப்பழனாலே பொதுவாக என்னோட பெரிய பையன் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். அவனுக்கு இது ஃபேவரட்டுன்னு சொல்லலாம். அதனால் எங்கே பார்த்தாலும் நானும் வாங்கி கொடுத்துருவேன். எங்கள் அம்மா, குடும்பத்தில் தாத்தா பாட்டி, எங்கள் அத்தை யார் கண்டாலும் அவனுக்காக ஒரு சக்கையை வாங்கி கொடுத்துட்ருவாங்க. இன்றைக்கி அப்படி தான் எங்கள் சித்தி வந்து பாதி சக்கையை கொண்டு தந்தாங்க. சக்கைனாலே பொதுவாக அந்த பழமான பிறகு பால் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் இந்த சக்கையில் அப்படி இல்லைங்க, பயங்கர பால். ஆனால் இவ்வளோ தூரம் வேலை பார்த்துட்டு சக்கையை ஒரு துண்டு சாப்பிட்டு பார்ப்போன்னு பார்த்தா கொஞ்சம் கூட இனிப்பே இல்லை. அதுக்கப்புறம் அது வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே வெட்டிய பகுதியும் மாட்டுக்கு வச்சுட்டேன் பார்த்துக்கோங்க. ஆனால் தந்த வேலை இருக்குது பாருங்கள், கத்தியில் அவ்வளோ பாலும். ஏற்கனவே தேங்காய் எண்ணெய் தடவி தான் நான் வெட்டினேன், இருந்தாலும் பால் ஒட்டிருச்சு. இதை எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேஸ் அடுப்பில் அடுப்பை பற்ற வச்சு இந்த மாதிரி கத்தியை ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி காமிக்கணும். அதில் இருக்க சக்கைப்பால் எல்லாமே அப்படியே உருகி அப்படியே வந்துடும். அதை வந்து நல்ல ஒரு காட்டன் துணியில் நம்ம ஈரம் பண்ணி வச்சிடணும். நனைக்காமல் பண்ணாதீங்க, அப்புறம் ஒட்டி பிடிச்சிக்கும். அது மட்டும் இல்லாமல் நைலான் துணியெல்லாம் பண்ண வேண்டாம், ஒன்லி காட்டன் துணி தான். இந்த மாதிரி அழுத்தி தொடச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி காமிக்கும்போது கத்தியோட பிடியில் படாமல் பண்ணிக்கணும், இல்லைன்னா கத்தியோட பிடி வந்து எரிஞ்சு போயிடும். இப்படி தொடச்சிட்டு நல்லா சோப் போட்டு கழுவி எடுத்தோம்னா சூப்பராக பழைய கத்தி மாதிரியாக ரெடியாகி வந்துருங்க. பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். ஆச்சரியப்படும்படி இருக்கா? இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.